ஒன்றிய அரசை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வி, அவர் என்ன சொல்றாரு? நம்முடைய முதல்வர் அவர்களோடு மேடைக்கு வரணுமா? ஐயா எடப்பாடி அவர்களே, உங்களுக்கு எங்கள் முதல்வர் ஒருவரை பின்தொடர்வது மட்டும்தான் வேலை. ஆனால் எங்கள் முதல்வருக்கு 6,27,00,000 தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாமே எல்லாம் கிடைச்சிருச்சாங்கிற அந்த நலத்திட்ட உதவிகளை பின்தொடர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அதற்காக உங்கள் சவாலுக்கு எங்கள் முதல்வர் தேவையில்லை. ஒற்றை செங்கல்லால் செங்கோட்டையே அதிரவிட்ட அண்ணன் உதயநிதி அவர்களால் உருவாக்கப்பட்ட பட்டை தீட்டப்பட்ட இளம் பேச்சாளராக நிற்கிற நாங்கள் போதும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை அடுக்கி சொல்ல எங்களோடய நீங்கள் மேடையை வந்து சந்திக்க தயாராக இருக்கலாம். இந்த சவாலை நான் பகிரங்கமாக இங்கே நான் அறிவிக்கிறேன். இன்னொருத்தர் நம்ம நடிகர் எதுக்காக கட்சிக்கு வருவாங்க? 75 ஆண்டு காலமாக அசைக்க, ஐயாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், 75 ஆண்டு காலமாக அசைக்க முடியாமல் தன்னுடைய வண்ணத்தை மாற்றாமல் சின்னத்தை மாற்றாமல் ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் உதித்த இந்த உதய சூரியன் 75 வருடங்களாக மக்களின் ஆதரவோடு இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்து பல்வேறு விதமான நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம நடிகர் எதுக்காக கட்சிக்கு வரீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே காசு வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம், அதனால கட்சிக்கு வராங்களாம். இதை பகிரங்கமாக ஒரு மாநாடு போட்டு வர சொல்றாரு.